ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விசில் பிரியாணி, அதுவும் அடி பிடிக்காமல் எப்படி செய்கிறன்றது நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பிரியாணி செய்யும்போது ஒரு தாட் இருக்கும், ஒரு குழையாமல் வரணும், இல்லைனா அடி பிடிக்காமல் வரணும் அப்படின்றது. ஸோ இந்த நம்ம இப்போ செய்ய போகிற பிரியாணியில் வந்து கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் குழையாமல் கரெக்டாக எப்படி செய்கிறன்றது நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் தேவைப்படுன்றதை பார்த்துடலாம். மூணு பெரிய சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தான், மூணு எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து மீடியம் சைஸ் ரெண்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து மூணு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாயை வெறியை நீக்கிட்டே எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு எடுத்திருக்கேன், மீடியம் சைஸ். ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தையும் தக்காளியுமே. கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை. உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ, அன்னாச்சி பூ, நீங்கள் என்னென்ன பிரியாணி செய்யணும்னு நினைக்கிறீங்க அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கறி வந்து நான் ஒரு கேஜி அளவு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து கால் கப் அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து பெரிய துண்டு சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் இப்போ நான் காமிச்சேன்ல அந்த அளவுக்கு எடுத்துக்கூட ஓகே தான். புதினா வந்து ஒரு கப் அளவுக்கு அழுத்தி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் கால் கப் அளவுக்கு அழுத்தி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியும் கால் கப் அளவுக்கு அழுத்தி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா அலசிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம இப்போ எடுத்தோம் இல்லையா, அந்த அளவு மட்டும்தான் இதை சேர்த்துக்கணும். இப்போது குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து உங்களுக்கு நெய் இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அடுப்பை ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். எப்போ சிம்மில் வைக்கணும்னு சொல்கிறேன், அப்போ சிம்மில் மாற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே பிரியாணி இலையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கோல்டன் கலரில் நல்லா வந்துட்டு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு எதுவும் நம்ம சேர்த்துக்க போகிறதில்ல. ஆல்ரெடி நம்ம கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்னா அதிலே வந்துட்டு பூண்டு இஞ்சி எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம இஞ்சி பூண்டு தனியாக சேர்த்துக்க வேண்டாம்.
கூடவே பச்சை மிளகாய் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். விதைகளை நீக்கி எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டோம். அப்புறம் தக்காளியை நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியை வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து சிம்மில் வச்சு மட்டும்தான் வதக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம சிம்மில் மாற்றிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு மட்டும்தான் அதை வதக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிங்க. நான் இந்த வீடியோவில் போடலை, ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணிக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய சைஸ் ஒரு சொம்பு அளவுக்கு அரிசியும் ஒரு அரை சொம்பு அளவுக்கு அரிசியும் எடுத்துக்கு. இது வந்து ரெண்டு ஃபேமிலிக்கு ஆகிற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ அரிசியும் தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கறியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் கறியை மிக்ஸ் பண்ணுறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கறியை போடும்போது கறியை நம்ம மிக்ஸ் குக்கரில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த கேப்பில் நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். ஏன்னா அரிசி வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஊறினா போதும், ரொம்ப அதிகமாக ஊற வைக்க வேண்டாம். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட். உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூடவே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு மூடி போட்டு குக்கர் மூடியில் சாதாரணமான தட்டு கூட நீங்கள் போட்டு மூடி வதக்கிக்கலாம். டென் மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் கறியை நல்லா நல்லா வந்து தட்டு போட்டு மூடி வதக்கி எடுத்துக்கோங்க. அப்பப்போ இடையில வந்துட்டு நீங்கள் கிளறி விட்டுக்கலாம்.
ஏன்னா கறி வந்து நல்லா வேகணுன்றதுனால ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிம்லேயே வச்சு மூடி போட்டு வச்சுடுங்க. இப்போ நான் ஒரு சொம்பு அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணியும், அரை சொம்பு அளவுக்கு அரிசிக்கு அரை ரெண்டு அரை சொம்பு அளவுக்கு தண்ணியும் நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கறியெல்லாம் போட்டோம் இல்லையா, அதுக்கு எக்ஸ்ட்ராவே நான் ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன். இந்த களியை கறியை வந்துட்டு நீங்கள் அடியிலிருந்து எத்து மட்டும்தான் வந்துட்டு கிளறி விடணும். ஏன்னா கறியோடு சேர்த்து நீங்கள் கிளறினா கறி வந்துட்டு தூள் தூளாகிடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்து பொ பக்குவமாக மட்டும்தான் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு பண்ணுங்கள். இப்போ தண்ணியை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். தண்ணி வந்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் அரை சொம்பு எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். கறிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் கம்மியாக ஊற்றினாலுமே சரி, அதிகமாக ஊற்றினாலுமே சரி, கண்டிப்பாக இந்த பிரியாணி வந்துட்டு அடி பிடிக்காம தான் வரும். இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்கன்னா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா விட்டுடுங்க. கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வந்துட்டு கொதிக்க வச்சேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். சிம்மில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வந்ததுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு கொதிச்சிட்ருக்கு. இந்த கேப்பில் நம்ம அரிசி போடலாம். அரிசி வந்து நீங்கள் தண்ணி நல்லா வெடிகட்டிட்டு தான் சேர்த்துக்கணும்னு இல்லை. நான் ஊற வச்ச கையோட அரிசி கழுவுதுன அந்த அடுத்த செகண்டு அப்படியே தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். அதில் தண்ணி வந்து வடிகட்டிட்டு தான் போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம் கழுவிட்டு. இப்போ நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்துட்டு உப்பு மட்டும் கம்மியாக இருந்ததுன்னா நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போது five to fifteen minutes sorry ten to fifteen மினிட்ஸ்க்கு இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி விட்டுடுங்க. ஏதாவது தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்குது. குக்கர் மூடியை போட்டு மூடிட வேண்டாம், வெறும் தட்டு மட்டும் மூடி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் வந்து அரிசி வந்து கம்மியாக எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் போதும், சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் அரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு. கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறேன், கொஞ்சம் கெட்டியான பதத்தில் இருக்குது. தண்ணி அவ்வளோவே இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ ஒரு விசில் வர அது அளவுக்கு அந்த பதத்தில் தான் இருக்குது. இப்போ நான் வந்துட்டு குக்கர் மூடியை போட்டுட்டு மூடிக்க போகிறேன். மூடி போட்டு மூடினதும் கரெக்டாக டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஆஃப் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் வந்துடும். சப்போஸ் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் விசில் வரல அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி அடுப்பு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தாலும் பரவாயில்ல, வரலைனாலும் ஓகே. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பிரியாணி உண்மையிலேயே அடி பிடிக்காம தான் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஒருவேளை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.